Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா மாமன், சூரியோடைய கதை, சூரியோடைய நடிப்பு. சூர்யா அவர்களை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். ஏன்னா ஒரு காமெடியனாக இருந்து ஒரு ஹீரோவாக மாறுறது அப்படின்றது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அந்த கஷ்டமான விஷயத்தை தாண்டினதுக்கு அப்புறமா தொடர்ந்து ஒரு ஹீரோவாக சஸ்டைன் பண்ணி நிற்கிறதுன்னு இருக்குல்ல, அதுவே ஒரு பெரிய மேஜிக். அதை விட ஒரு பெரிய டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க் என்னென்னா ஃபேமிலி ஆடியன்ஸுடைய மனசை பிடிக்கிறது அப்படின்றது. அதை தாண்டி ஒரு ரைசிங் ஸ்டாராக மட்டும் இல்லாமல் ஒரு சரியான ஹீரோவாகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்னா கரெக்டான கதையை சூஸ் பண்ணணும், கரெக்டான டீமை சூஸ் பண்ணணும். இதெல்லாம் விட மிக முக்கியமான விஷயம் அந்த கண்டென்ட் கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட டெலிவர் பண்ணுன்றதுக்கு பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த எல்லா பாக்ஸையும் ரொம்ப கரெக்டாக கனகச்சிதமாக டிக் பண்ணிக்கிட்டு வர ஒரு ஹீரோனா அது சூரியன்றதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதை தாண்டி இந்த கதையில் அவர் நடித்த விதம், ஏன்னா அந்த குழந்தையோட ஹார்ட் பீட் கேட்குது அப்படின்ற பொழுது அவர் கொடுக்குற ரியாக்ஷனாக இருக்கட்டும், அந்த குழந்தைகிட்ட முதல் முறையாக பேசும்பொழுது பெத்தாரே அப்படின்ற அந்த டைலாக்லேருந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஒரு கட்டில் உடையிற ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் அந்த சீனை மொத்தமாக நோட் பண்ணிங்கன்னா அவர் நிறைய இடத்துல கவுண்டர்ஸ் போடுவார். பட் அந்த கவுண்டர்ஸ் எதுவுமே இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பரோட்டா சூரி பார்த்துருந்தோம்ல, அந்த காமெடியன் சூரி இல்லாத ஒரு ஃப்ளேவரை இதுக்குள்ளே கொண்டு வந்திருந்தார். அதை தாண்டி அந்த சீக்வன்ஸ் முழுக்க முழுக்க லிப்லேயே டைலாக் இல்லை, முழுக்க முழுக்க டப்பிங்கில் தான் இருக்குது. அந்த சீனையே அவர் வெறும் டப்பிங்லேயே தேத்தி அடுத்து ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தார். அந்த ஓவரால் சீனே அவ்வளோ காமிக்கலாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஒரு ஹீரோவாகவும் ஒரு ஆக்டராகவும் இது எல்லா விஷயங்களும் தெரிஞ்சால் மட்டுமே அந்த கண்டென்ட்டை கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட ரீச் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு கண்டென்ட்டாக மாற்ற முடியும். அப்படி ஒரு பயங்கர பர்ஃபெக்டான ஒரு ஹீரோவாக மாறி இருக்கான்னு சொல்லணும். அண்டு ஆக்ஷன் பிளாக்லேயும் சொல்கிறேன், ஒரே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. அந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஒரு நடந்துக்கிற அந்த ஆட்டிடியூடாக இருக்கட்டும், அந்த குட்டி பையன் லட்டு அண்டு இதில் மாமனுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அண்டு நிறைய மிக முக்கியமான எமோஷ்னல் சீக்வன்ஸ், மிக முக்கியமாக அவர் பாலசரவனுடைய கல்யாண சீக்வன்ஸ் இருக்குது. அதில் அவர் அந்த பல்லை கடிச்சிட்டு கொடுக்குற சவுண்டு முதல் கொண்டு அவ்வளோ டீட்டெயிலாக நான் ஹீரோ ஆகிட்டேன், என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்டை எந்த படமாக இருந்தாலும் நான் கொடுப்பேன்றதை தொடர்ந்து ஒரு ஒரு படமாக காமிச்சிட்ருக்காரு. அது கொட்டுக்காளியாகவும் இருக்கட்டும், மாமனாக இருக்கட்டும், இது கமர்ஷியல் நான் கமர்ஷியல் அந்த மீட்டருக்குள்ளே இல்லை. நான் ஒரு ஆக்டராக ஒரு படத்துக்குள்ளே வந்துட்டேன், அதில் என்னோடய முழு அட்டென்ஷனும் முழு திருப்திகரமான ஒரு உழைப்பும் கொடுப்பன்றதை பயங்கர ஆணித்தனமாக நிரூபிச்சிருக்காரு சூரியன்றதில் சந்தேகமே இல்லை. படத்தோடைய மியூசிக் டைரக்டர், அவருடைய மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். ஹிருதயம் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒன்ஸ் மோர் ரிலீஸ் ஆக போகுது. அதில் ஏற்கனவே ஒரு பாட்டு வா படப்படன்னு ஒரு சாங் ஒன்று பயங்கர ஹிட் அது. அதே மாதிரி இந்த படத்துலையும் இடம்பெற்றிருந்த பாடல்கள் மிக முக்கியமாக அவர் பாடின பாட்டுலாம் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் நம்ம தலைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தார். அண்ட் எடிட்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி, ஆனால் இது வந்து கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட எடிட்டர் அண்ட் சினிமாட்டோகிராஃபர் கரெக்டாக ஒர்க் பண்ணலன்னா இந்த கதை சீரியல் மீட்டருக்குள்ளே போகிறதுக்கான நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அவருடைய சினிமாட்டோகிராஃபி மூலியமாகவும் சரி, தினேஷ் அவர்கள் அண்ட் எடிட்டருடைய அந்த எடிட்டிங் திறமை காரணமாகவும் சரி, இந்த கதை எந்த ஒரு இடத்துலையுமே வந்து ஒரு சீரியல் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகாமல், மிக முக்கியமாக ஒரு சில சீன்லாம் வந்து நம்ம நார்மலாக பார்த்தா கண்டிப்பாக லேக் அடிக்கும். அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள்னால் சூரியும் ஐஸ்வர்யாவும் வந்து ஒரு அவங்க ஐஸ்வர்யா வீட்டில் ஒரு பஞ்சாயத்து நடக்கும். அதில் இவங்க ரெண்டு பேரும் வந்து மெசேஜில் சண்டை போட்டுப்பாங்க. நீங்கள் வந்து சோத்துக்கு அலைஞ்ச குடும்பம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மெசேஜ், இவரு ஒரு மெசேஜ்னு அந்த இடத்துல அவர் அந்த எடிட் பண்ண விதம், அந்த எடிட் பண்ண விதத்தினால தான் அந்த சீன் எங்கேஜிங்காகவும் அது ஒரு படம் மீட்டர்லேயும் இருக்குது. அது நார்மலாக வந்து இவங்களுக்கு ஒரு க்ளோஸு, ஒரு மிட்டு இல்லை ஒயிட் ரேஞ்சிலையோ இல்லை ஐஸ்வர்யாவுக்கும் அதே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தேன்னா அது அப்படி ஒர்க் அவுட் ஆகாது. அதை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு டெலிவர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அந்த எடிட்டர் டீமுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஓவராலாக இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமான ஆக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சூரியை தாண்டி ஐஸ்வர்யா லக்ஷ்மியாக இருக்கட்டும். ஏன்னா ஐஸ்வர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெக்னென்ட் லேடியாக ஒரு இடத்துல ஒரு சீக்வன்ஸ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு டைலாக் ஒன்று பேசுவாங்க. அந்த இடத்துல அவங்க ஹோல்ட் பண்ண விதம், இன்னொரு ஒரு பாயிண்டில் அவங்களுடைய நாத்தனார் அவங்கக்கிட்ட வந்து சண்டை போடுற ஒரு கல்யாண சீக்வன்ஸ், மீண்டும் பாலசரவணனுடைய கல்யாணம் தான் அது. அந்த இடத்துல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே ரொம்ப அழகாக ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் சுவாசிகா சுவாசிகா வந்து இந்த படத்துடைய அந்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து ஆடியன்ஸ் ஹோல்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்ககிட்ட பிடிச்ச விஷயமா என்ன இருக்குன்னா அவங்க நடிக்கிறாங்களா, அது ரொம்ப உண்மையாக இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு, பக்கத்தில் இருக்க ஒரு சில திங்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த திங்ஸை ஓன் பண்ணி நடித்தோன்னா அந்த கதை ரொம்ப உண்மையாயிடும். இந்த படத்தில் எனக்கு மேக்ஸிமமாக பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த படத்தில் நடிச்சிருந்த எல்லா கேரக்டர்ஸுமே அந்த கதையை உண்மையாக்குற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது யாராக வேணா இருக்கட்டும். எக்ஸாம்பிள், ஜெயபிரகாஷ் ஒரே ஒரு சீன் பேசுகிறாரு சூரி கிட்ட ஒரு மாமனாரா. அந்த இடத்துல அவர் வந்து ஒரு அந்த எமோஷனை கடத்துகிற ஒரு விதமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்படி எல்லாருமே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கனகச்சிதமாக கொடுத்துருந்தாங்க. அண்டு லட்டு அந்த கேரக்டரில் நடிச்சிருந்த அந்த குட்டி பையனும் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அந்த கதைக்கு என்ன தேவையோ நிறைய இடங்கள்ல அவர் பண்ணுறது, மிக முக்கியமாக ஒரு இடத்துல வந்து அவர் அடிக்கிற மாதிரி எல்லாரையும் மாமா நானும் ஹனிமூனுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிற ஒரு சீன் இருக்கும். அந்த இடத்துல ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணி அந்த சீனை ஸ்டேஜ் பண்ண விதமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அந்த குட்டி பையனும் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தார். வரக்கூடிய காலங்களில் நிறைய படங்கள் நடிக்கட்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய வாழ்த்துக்கள். அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் இந்த படத்தோடைய டைலாக்ஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப க்ரீப்பியாக இல்லாமல் கரெக்டாக பாயிண்ட்டுக்கு என்ன சொல்லணுமோ அது ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கொஞ்சம் வேறு விதமாக போயிருந்தா கூட இது ஒரு கிரிஞ்ச் மெட்டீரியலாக மாறத்துக்கான நிறைய ஸ்பேஸ் இருந்தது. அது எந்த இடத்துக்குள்ளேயும் போகாமல் ஒரு கரெக்டான படைப்பாக இருந்தது. ஓவராலாக ஃபேமிலியாக நீங்கள் இந்த ஒரு படத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு யாராவது மாமா இருந்தாங்களா, முக்கியமாக நம்மளுடைய அந்த ஒரு ஒரு தேர்ட் டு எயித்து வர வரைக்கும் நம்ம வந்து ஃபேமிலி கூட ரொம்ப அட்டாச்சாக இருப்போம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் இருந்த பீரியடில் இப்போ இருக்க குழந்தைகள் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரி மாமாவுக்கு கல்யாணம், அத்தை வராங்கன்றதெல்லாம் ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் எல்லா குழந்தைங்கக்கிட்டையும். அந்த எக்ஸைட்மெண்ட்டை எங்கேயும் மிஸ் பண்ணாமல் இந்த கதையில் ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்தாங்க. அதுக்கு இந்த ஓவரால் டீமுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். வெறும் இந்த மாதிரியான கதைகளாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் உண்மையாக இருந்தால் ரொம்ப அழகாக இருக்குன்றது தான் எனக்கு தோணுச்சு. இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது? இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பின்னாடி வர ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு ஒரு செகண்டரி கிரேட் ஆஃப் ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்றது எனக்கு ஃபீல் ஆனிச்சு. அதில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜி அவங்கள நீங்கள் நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து இதில் ராஜ்கிரனுடைய ஒய்ஃபாக பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் ராஜ்கிரண் அண்ட் இவங்களுடைய போர்ஷனு படத்தை விட்டு ரொம்ப தனியாக இருந்து ரொம்ப அவேவாக இருந்தால் கூட ஒரு ஆடியன்ஸாக ஒரு படமாக பார்க்கும்போது ரொம்ப எங்கேஜிங்காக அடுத்தடுத்து கொண்டு போகிற சீக்வன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு கேரக்டர்ஸாக தான் இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறேன். அதே மாதிரி நிகிலா சங்கர் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துலையும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி கலை அவங்களையும் நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. டிஎஸ்பி இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் சுழல் சுழலில் வந்து நிகிலா சங்கரும் நடிச்சிருப்பாங்க, இவங்க கலையும் அவங்களும் கலைவாணியும் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸும் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த கதையில் ஒருத்தர்னு இல்லாமல் ஒரு ஆளாக இந்த படத்தில் எந்தெந்த ஃப்ரேமில் யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப உண்மையாக்கணும்னு பெர்ஃபார்ம் பண்ணது தான் இந்த படத்துடைய மிகச்சிறிய ஒரு மிக சிறப்பான ஒரு வெற்றியாகவும் நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் மாமன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாமன் என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் தந்துன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பாபா நான் பிரவீன் கேஎஸ். பாய்.